பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமலை tirupati யில் லட்டில் வந்து மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் வந்து தொடர்ந்து இந்த ஒரு வாரமாக பேசுபொருளாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து பேசுபொருளை தாண்டி அது ஒரு கேலிக்கூத்தாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த திருமலை tirupati யில் இந்த லட்டுல வந்து கொழுப்பு, மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் மட்டும் இது பேசும் பொருளாக இல்லை, உலக அளவில் பேசும் பொருளாக மாற்றப்பட்டிருக்கு. நான் அண்மை காலமாக நிர்மலா சீதாராமன், இந்த h raja, auditor Gurumurthy, இந்த நாரவாய் நாராயணன், இவங்கெல்லாம் நான் தொலைக்காட்சி பேட்டியில் அவங்களுடைய இதெல்லாம் பார்க்குறேன். கொஞ்சம் கொழுப்பு கூடி போய் தான் பேசுனாங்க. என்ன திடீர் பருப்பில் மட்டும் கொழுப்பு இருக்கான்னு யோசித்து பார்த்தேன். சாம்பாரில் மட்டும் கொழுப்பு வந்துருமா, அல்லது ரசத்தில் மட்டும் கொழுப்பு இருக்கா? பாரம்பரியமாக நாங்களாம் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க, பன்னிக்கறி சாப்பிட்றவங்க, பாம்பு கறி சாப்பிட்றாரு, நாய்க்கறி தவிர அனைத்து கறியும் சாப்பிட்றவன் தான் பூர்வ குடிமகன் தமிழன், திராவிடன். இந்த பேலுகை கொழுப்பு கொஞ்சம் பூர்வீகமாக மாட்டுக்கறி சாப்பிட்ற நம்மகிட்ட இல்லாத கொழுப்பு நிர்மலா சீதாராமன் இருக்கே. ஒரு தமிழில் மன்னிப்பு கேட்க வைக்க சொல்லுது. h raja கொஞ்சம் கூடுதலாக கொழுப்பாக இருக்கானே, அது ஆஞ்சியோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடி கொழுப்பு கூடுதேன்னு யோசித்து பார்த்தா லட்டில் கொழுப்பு, மாட்டு கொழுப்பை சேர்த்துருக்காங்கன்றது இப்போ தான் தெரியுது. இதான் அக்கறை காலத்தில் கொஞ்சம் கூடுதலாக கொழுப்பு கூடியிருக்கு, பார்ப்பனர்களுக்கு கூடியிருக்கு. காரணம் இந்த லட்டில் கொழுப்பு கூடியிருக்கு. இது இப்போ நம்ம அறிஞ்சிக்கிட்ட செய்தி உண்மையாக இருக்குது. இதை திராவிட கழகமோ இல்லை எங்களை போன்ற கடவுள் மறுப்பாளர்களோ கோயில் கூடாது என்பதல்ல. கலைஞர் சொன்ன மாதிரி பராசரத்தில் சொல்லுவார், கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக்கூடாது. அதுதான் நம்முடைய தத்துவம். நாங்கள் எந்த கோயிலையும் திராவிட கழகத்துக்காரன், பகுத்தறிவுக்காரன், பெரியார் பேரை சொல்கிறவன், அம்பேத்கர் பேரை சொல்கிறவன் எங்கேயும் போய் கோயிலை இடிக்கலை, எந்த கோயிலையும் இடிக்கலை. நம்ம என்ன சொல்கிறோம், கோயிலுக்கு போகிறியா, உனக்கு உரிய மரியாதை இருந்தால் போ, அங்கே லட்டு கொடுத்தா சாப்பிடு, ஜிலேபி கொடுத்தா சாப்பிடு, பிரசாதம் கொடுத்தா வாங்கிக்க, உரிய மரியாதை இருந்தால் செஞ்சுக்கிறதா தான் நம்ம சொல்கிறோம். இந்த லட்டு பிரச்சனை இப்போ பூதாகரமாக கிளப்புனது யார்? எனக்கு முழுக்க முழுக்க பாஜக மேலே தான், சங் பரிவார கூட்டத்து மேலே தான், சங்கிய கூட்டத்து மேலே தான் எனக்கு சந்தேகம். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கோயில் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அது 2 நாளைக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த சந்தேகம் வந்துருச்சு. அவங்க எவ்வளவோ கூவி கூவி கூப்பிட்டு பார்த்தாங்க. கல்லு கட்டிலாம் ஊரில் இருக்கிற கல்லு கட்டிலாம் கூப்பிட்டு வாங்க ராமர் கோயிலுக்கு போவோம், அயோத்திக்கு போவோம், வாங்க போவோம்னு கூப்பிட்டு பார்த்தாங்க. இப்போ கூட புரட்டாசி மாதம் வாங்கன்ட்டு ட்ரெயின்லாம் ஃப்ரீன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் கூட்டம் சேர்ந்த பாடு இல்லை. மாறாங்க என்ன நடக்குது? புனிதராக சித்தரிக்கப்படக்கூடிய ராமர், இந்த நாட்டிற்கு பெரிய பத்திர தெய்வமாக சொல்லக்கூடிய சீதா பிராட்டி. ஆனால் அந்த ராமர் கோயில் கட்டின இடத்துல என்ன நடந்திருக்கு? மாறி மாறி மாணவியை கற்பழிச்சிருக்காங்க அங்கே கோயிலில் வேலை பார்க்குறவங்க. எப்படி போக மக்கள்? அந்த ராமர் கோயிலை கட்டினதுக்கு இந்தியாவின் வரலாற்று சின்னம், இந்திய சுதந்திரத்துக்காக ரத்தம் சிந்திய இஸ்லாமியருடைய மத சின்னம் பாபர் மசூதி. அது இஸ்லாமுடைய சின்னம் மட்டுமில்லை, ஒரு வரலாற்று இந்தியாவின் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், ஒரு வரலாற்று சின்னத்தை அடித்து நொறுக்கி ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்களை, இஸ்லாமியர்களை ரத்தத்தை சிந்த வைத்து அந்த ரத்தத்தால் எழுப்பப்பட்ட ஒரு பலிபிடம் தான் ராமர் கோவில் இல்லையா? நீ ஒரே நாடு ஒரே கோயில் ராமர் கோயில் கொண்டு வர்றதுக்காக இந்த லட்டில் நீயே மாட்டு கொழுப்பை உருவாக்கிட்டு மாட்டு கொழுப்பை போட்டு லட்டை உருவாக்கி இப்போ திருப்பதியை காலி பண்ணுறதுக்கு, திருப்பதிக்கு மூடு விழா நடத்துறதுக்கு பாஜக சங்கி கூட்டத்தின் சதின்னு தான் நான் சொல்ல முடியுது.
இல்லையே, இப்போ உலக புகழ்பெற்ற கோயில் அவ்வளோ எளிதாக பூட்டிட முடியுமா?
உலகம் புகழ்பெற்ற கோயில் ராமர் கோயிலுக்கு வாங்க, வந்து செருப்படி வாங்குங்க, கற்பழிப்பாங்க. அங்கே ஏதோ ஒரு லட்டை கொடுப்பேன், ஏதோ பிரசாதத்தை கொடுப்பேன். ஒன்று என்ன தெரியுதுன்னு கேட்டால், நீங்கள் இதில் வைஷ்ணவர்கள் தான், நான் வந்து யாரையும் தரக்குறவாக பேச விரும்பலை. அந்த லட்டு செய்கிற இடத்த பார்த்தா அந்த பெருமாளை நம்பக்கூடிய அந்த வைஷ்ணவ பார்ப்பனர்கள் தான் அதை செய்கிறான். ஆனால் பார்ப்பனர்கள் கறி மறைமுகமாக தின்றான்றதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டான். மறைமுகமாக தண்ணி அடிக்கிறான், எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ஆனால் ஊருக்கு சனாதனம் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ இதுக்குள்ளே எப்படி வந்துச்சு? நான் என்ன கேட்குறேன், இந்த மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். மாமி பூரா கொஞ்சம் நிர்மலா சீதாராமன் மாமிலாம் அப்படியே திமிரா இருக்குல்ல. காரணம் என்னடா, மீன் கொழுப்பு சாப்பிட்ருக்க, மீன் எண்ணெய் சாப்பிட்ருக்க, அதான் திமிர், மன்னிப்பு கேட்க வைக்கிற. அதனால என்ன கேட்டான் பாவம், பண்ணுக்கு ஒரு வரி, பண்ணை அறுத்து அதுக்குள்ளே பட்டர் வச்சா ஒரு வரியாண்டான். இந்த மாமி தாங்கலை. இது மான் கொழுப்பு தான் சாப்பிட்ருக்கே, மாட்டு கொழுப்பை சாப்பிடுது. அதுலேயே மாட்டு கொழுப்பில் எனக்கு கிடைச்ச தகவல் எருமை மாட்டு கொழுப்புன்றாங்க, பசுமாட்டு கொழுப்பு கூட இல்லையா. அப்படி போய்கிட்டு இருக்கு இந்த நிலவரம். அதனால் நமக்கு வந்து இதில் வந்து ஒரு வருத்தம் தான். கோடான கோடி மக்கள் tirupati ஏழுமலை அணைப்பு தரிசிப்பதற்காக வர்றாங்க. அவங்க நம்பிக்கை, அவங்கெல்லாம் வீடுகளில் பக்கத்து வீட்டில் உறவினர்லாம் சொல்லிவிட்டு அந்த லட்டை வாங்கிட்டு வந்து பிரசாதமாக கொடுத்தா அது ஒரு ஐதீகமாக உறவு முறைக்குள்ளே நண்பர்களுக்குள்ளே நான் tirupati போட்டு வந்தேன் இந்த லட்டு கொடுப்பேன்னு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையை இன்று வீண் செய்து விட்டார்கள் இல்லையா? மாட்டு கொழுப்பு சாப்பிட்றதுன்னு தப்பு இல்லை, மீன் எண்ணெயை சாப்பிட்றதும் தப்பு இல்லை. அதை ஓப்பனாக சொல்லுங்க, சொல்லிட்டு கூட செய்யுங்கடா. tirupati ladduல இப்படி தான் இருக்குன்னு சொல்லுங்க. மக்கள் நம்பிக்கை வீணடிக்கிறீங்களே, கடவுள் நம்பிக்கையாளர்கள் நாங்கள். கடவுள் இப்போ எங்களுக்கு அதில் மாட்டு கொழுப்பு இருந்தால் என்ன, மாட்டு கறி இருந்தால் ரெண்டு துண்டு சேர்த்து வச்சா கூட சாப்பிட்டு போயிடுவோம். எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் மக்கள் கோடான கோடி மக்கள் நம்புறான்ல, சுத்த சைவம், அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள்லாம் வந்து சுத்தமாக இருந்து குளிச்சுட்டு போகிறானே. இப்போ எல்லாம் சந்தேகம் வந்துருச்சு, இவன் குளிச்சுட்டு போகிறானா, ஏன்னா அக்கரகாரமும் அங்கே இருக்குது, அங்கே தான் மாமியில் இருக்குது, என்ன வேலை பார்த்துட்டு போய் சுத்தமாக உட்காடுறாங்களா, லட்டு செய்கிறாங்களா, அல்லது என்ன ஏமாத்துறாங்கன்னு ஒன்றும் புரியலை. அதனால் கோடானு கோடி பக்தர்களுக்கு, திருமலை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு நம்பிக்கை மோசடி இன்றைக்கு செஞ்சுருக்கிறாங்க. இதை தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னு கேட்டால், கடவுளை நம்புங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒரு கடவுளுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு சூடமோ பத்தியோ வாங்கி உங்களுக்கு மனசுக்கு நம்பிக்கை மாதிரி முடிச்சுட்டு வாங்க. இந்த வேலையெல்லாம் நம்பி மறுசில 36 மணி நேரம் 42 மணி நேரம் குழந்தை குட்டியை வயசானலாம் கூட்டு போய் இந்த இவங்களை நம்பி, சரி tirupati ஏழுமலையானாவது இவங்களை கெடுக்க வேணாமாடா? இப்போ நாங்கள் ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படின்னு ஒரு ஆள் இருந்தால் கண்ணு திறக்க வேணாமா? ஓம் பிரசாதம்னு சொல்லிட்டு அதில் மாட்டு கொழுப்பை செஞ்சிருக்கானே, மீன் எண்ணெயை போட்டிருக்கானே, பன்றி கொழுப்பை போட்டிருக்கானே, tirupati ஏழுமலையான் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? எழுப்ப வேணாமா? தூங்கிட்டாரா? இந்த கேள்வி வராம வராதா? பக்தர்மாரில் கேட்கல, உங்களுக்கு மனசு புண்படும் கேட்கல, உங்க நம்பிக்கையை கெடுக்கிறான். ஏழுமலையான் பேரை சொல்லி கெடுக்கிறான். உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார கடவுள். இவன் கொண்டு போய் பாதி எங்க நமக்கு வேண்டிய நண்பர்லாம் ஒரு டெய்லர் இருக்கார் மதுரையில், பாதி தினசரி கிடைக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் பாதியை அப்படியே உண்டியலில் போட்டு கொண்டு போய் தீபாவளிக்கு முதல் நாள் கொண்டு போய் போட்டு வந்துடுவார். கோடான ஓடி தங்கம் கொள்ளை கொள்ளையோ கொள்ளை. இதில் h raja திருட்டு போய் சொல்கிறேன், கோயிலை எங்ககிட்ட ஒப்படைங்கடா, கொள்ளையடிக்கிறதுக்கா? லட்டில் கொள்ளை அடிச்சிருக்கடா, லவுக்கு பேல பாப்பா பேல இதெல்லாம் இங்கிட்டிருந்து கிடந்து பீகார் பக்கம் வந்து இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறா. என்ன அவனோட ஒப்படைக்கணும்? எங்கள் மன்னர்களும் நாங்களும் உருவாக்கிய மூதாதையர் கோயில், இந்து கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், பழனி முருகன் கோயில், அதில் கிளப்பிட்டான் பாருங்க பாஜக காரன் நேற்று திண்டுக்கல்காரன் ரெண்டு பேரும் பழனியில் வந்து பஞ்சாமிரத்தில் செக் பண்ணி பார்க்கணும். நாங்கள் என்ன பிராடுக்காரனாடா? அந்து சமய அறநிலையத்துறை செய்யக்கூடிய செக் பண்ணி பாரு, பரிசோதனை பண்ணி பாரு. வதந்திய கலை எல்லா கோயிலையும் நாசப்படுத்திருந்தாங்க. பாஜக திட்டம், RSS திட்டம், விஸ்வ இந்து பரிஷத் திட்டம், சங் பரிவார் திட்டம். பழனி கோயிலுக்கு போனா பஞ்சாமிர்தம் சரியில்லை. இது யாரு? வீரமணி சொல்றாரா? குளத்தூர் மணி சொல்றாரா? ராமகிருஷ்ணன் பேசுறாரா? திருமாவளவன் பேசுறாரா? நாகை திருவள்ளுவன் பேசுறாரா? இல்லை நான் பேசுறேனா? இல்லை தளபதி ஸ்டாலின் பேசுறாரா?
யார் பேசுகிறா? லட்டில் கண்டுபிடிச்ச லவுடா போய் யாரா? நாங்களா? திராவிட கழகத்துக்காரர் என்ன சொல்கிறோம்? கோயில் கூடாது என்பதில் எங்கள் கொள்கை. அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆகணும், யோக்கியமாக நடங்க. பாப்பா பேழுக இந்த பாருங்க, இந்த நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆட்டையை போட்டது வந்துக்கிட்டு இருக்கு. உள்ளே கணக்கு வழக்கே பார்க்க விட மாட்டேன்றான். கோயிலை கட்டினது பூரா நாங்கள், நம்ம மன்னர்கள். சூத்திரன் இவன் சொல்கிற மாதிரி சூத்திரன் இவாள் நம்ம கள்ளர் மறவர் அகமுடியர் செட்டியார் பள்ளம் பறையும் சக்கிலின்னு சொல்கிறான்ல வேணாம். நம்மளை பூரா நம்மளாம் ஒரே தாய் மக்கள், நம்மளை இவன் தான் பிரிச்சிருக்கான். நம்ம கட்டின கோயில், நம்மாள் சித்தாள், நம்மாள் கொத்தனார், நம்ம மன்னர் கொடுத்த கோயில். ஆனால் கோயிலை கட்டி முடித்த உடனேயே கும்பாபிஷேகம் எதுக்கு நடத்துகிறான்? எதுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறான்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த சித்தாளெல்லாம், இந்த கொத்தனாரெல்லாம், இந்த கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுத்தவெல்லாம் வப்பாட்டி மக்கள், சூத்திர மக்கள். இந்த சூத்திர மக்களுடைய கையெல்லாம் பட்டு தான் கட்டியிருக்கோம். அதனால நாங்கள் வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி அவங்க தொட்ட கையில் தீட்டெல்லாம் போயிட்டு நீங்கள் உள்ளே வாங்கு, நாங்கள் கற்பகத்தில் இருப்போம்ன்றான். ஏடா ராஜா கேனப்பில்லை, நாங்கள் திராவிட மாடல் அனைத்து சாலும் அர்ச்சராகும்டா. ஏன் திருப்பதியில் வேலைக்கு எடுப்பாங்க பாருங்க. எப்படி எடுப்பான்னு கேட்டால், tirupati தேவஸ்தானத்தின் அறிவிப்பு, கூட்டி தள்ளுறதுக்கு வாங்க, ஐயர்வா கூப்பிட்ருக்கேன், பிராமணவா கூப்பிட்றேன். அங்கே கிளீன் பண்ணுறதுக்கு யார்? நம்மாள். அங்கே கக்கசு கழுவுறது யாரு? நம்மாள். அங்கே டிக்கெட் கொடுக்குறது யாரு? நம்மாள். அங்கே கிளீன் பண்ணுறது நம்மாள். அவாள் எங்கே இருப்பார்? லட்டு செய்கிற இடத்துல இருப்பார், மாட்டு கொழுப்பு செய்கிற இடத்துல இருப்பார் அவாள். அவாள் பூரா கற்பகத்தில் இருப்பாராம். இவாளெல்லாம் ரோட்டில் கக்கசை கழுவிட்டு திரியணுமா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இது h raja மாதிரி எப்படி ஒப்படைப்பான்? ஓட்ட ஒப்படைச்சா நீ மீனாட்சி அம்மன் கோயில்லையும் பிரசாதத்திலையும் ஆட்டை போடுறதுக்கா? அதனால் இன்றைக்கு வந்து நம்ம கடவுள் பக்தர்களை ஏமாற்றுகிறார்கள் தான் நம்முடைய பகுத்தறிவு பிரச்சாரம். என்னன்னு கேட்டால், கடவுளை நம்புகிறவர்களை நம்ம வந்து காயப்படுத்த விரும்பலை. உன் நம்பிக்கை, ஆனால் உன் நம்பிக்கையை வீண் செய்கிறார்கள், மோசடி செய்கிறார்கள் கடவுளின் பெயரால். இந்த கடவுள் தான் நம்மை படைத்தார், இந்த கடவுள் தான் நம்மை ஜாதியை படைத்தார், இந்த கடவுள் தான் இந்த மதத்தை படைத்தார், இந்த கடவுள் தான் உன்னை படிக்கக்கூடாது என்று சொன்னார், இந்த கடவுள் தான் உன்னை டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொன்னார், இந்த கடவுள் தான் உன்னை இந்த தெருவுக்குள் போகக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த கடவுள் இல்லடான்னு சொன்னான். கூட ஒரு தடவை கேட்டாங்க பெரியார்ட்ட, என்னங்கய்யா இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, கடவுள் வந்துட்டா என்ன இங்கேயா செய்யினாரு? வந்துட்டா வந்துட்டா ஆமாம் இருக்காருன்னு கூப்பிட்டு கேட்பா அவரை, எதுக்கு பையனை படிக்கக்கூடாதுன்ற, எங்கள் வீட்டு பிள்ளை ஜாக்கெட் போடக்கூடாது எதுக்கு பார்த்து சொன்ன, எங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் ஆகக்கூடாதுன்னு எதுக்கு பார்த்து சொன்னேன்னு கேட்ப முடியாது. நம்ம என்ன சொல்கிறோம், திராவிட மாடல்னா என்னன்னு கேட்க சில பேருக்கு எரியிறான். அப்பா கோயிலுக்கு போ, சாமியை கும்பிடு, அங்கே ஐயனை மட்டும் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடாது, நீயும் இரு, நீ பூஜை நடத்து. ரோட்டில் இருக்கிற கோயில்லாம் யார் இருக்கா? கொடீஸ்வரி அம்மன் கோயில்டுவான், கல்கத்தா காளியம்மேன்டுவான், நொண்டி வீரேன்டுவான், முத்தையா கோயிலுன்னுவான், சக்தி மாரியம்மன்றான். இங்கே பூரா நம்ம ஊர் மாயாண்டி, சடையாண்டி, பாண்டி, நம்ம ஆள் பூரா இந்த கோயிலில் இருக்கேன், திருக்கோயிலில் பூரா. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நம்மளை விடுறா, பழனி முருகன் கோயிலுக்குள்ள எங்களை விடு, பழனி முருகன் கோயிலுக்குள்ள விட மாட்டான். இதுதான் இந்து சமய அறநிலையத்துறை. இதை தான் அவன் எதுக்கு பார்க்குறேன். இங்கே பூரா ஆனால் இந்த கோயிலுக்கு பூரா ஐயர் வர மாட்டான், கும்பாபிஷேகம் நடத்த வருவான். அதனால கடவுளின் பெயரால் நடத்தக்கூடிய இந்த மோசடிகளை நாங்கள் தோலுரித்து கொண்டிருக்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக அதான் வெளியே வந்துருச்சு. இன்னைக்கு திருப்பதியில் ஏகப்பட்ட ஃப்ராட் நடக்குதுன்னு சொல்லி ஏற்கனவே அந்த தலைமை இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர் ஏதோ பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, பார்த்தேன் நான் கூட. அவரே நிறைய ஃப்ராட் நடக்கிறதாக சொல்கிறாரு. அந்த ஆள் எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால், ஐயர்களை சாப்பிட விடாமல் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க போலுக்க. அந்த மோட்டிவ் தான். எப்பயுமே ஒரு குட்டு எப்போ வெளிப்படும்னு கேட்டால் 4 பேர் சேர்ந்து கொள்ளையடிச்சா வெளியே வராது. அதனால் அங்கே பிரதானமான அந்த தலைமை அர்ச்சகரே வந்து சொல்கிறாரு, நகையை காணா, வெள்ளியை காணா, வைரத்தை காணா, வைடூரியத்தை காணாம்ன்றாரு. எல்லாம் சீட்டிங் தான். ஏன்னா உள்ளே இருக்கிறவனுக்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு. இப்போ இந்த லட்டு கான்ட்ராக்ட் எடுத்தவனுக்கு தெரியாதா? மக்கள் நம்புகிறாங்க. கோடானு கோடி மக்கள் உலகம் முழுவதும் tirupati கோயிலுக்கு வர்றான். அவன் லட்டு புனிதமானதுன்னு நினைக்கிறான், பிரசாதத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்க நினைக்கிறான், நண்பர்களுக்கு கொடுக்குறான், சொந்த பந்தத்துக்கு கொடுக்குறான். ஒரு பெரிய ஒரு tirupati போயிட்டு வந்த மாதிரி ஒரு வரப்பிரசாதமாக அந்த பிரசாதத்தை நினைக்கிறான். அதில் போய் நம்ம மாட்டு கொழுப்பை சேர்க்கிறோமே, நம்ம tirupati மலை ஏழுமலையான் கண்ணை திறந்தா நம்மளை கொன்றுவானு அவனுக்கு நினைப்பு இல்லையில. அவனுக்கு நல்லாவே தெரியும் கடவுள் இல்லை, tirupati என்பது பொய், புரட்டு. இந்த புரட்டில் நம்ம கொள்ளையடிப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் தெளிவாக இருக்கான். பெரியார் சிந்தனையாளரோட நம்ம அப்படி செய்ய மாட்டான். நம்ம ஒரு நம்பிக்கைக்கு மோசடி செய்ய மாட்டோம். பகுத்தறிவாளர்கள் எங்கேயா எந்த கோயிலுவா சின்ன கோயிலுவா இடிச்சிருக்குமா? ராமர் கோயிலை கட்டுவதற்காக கோடான கோடி 6 இஸ்லாமிய சோர்ல கட்டிய பாபர் மசூதி இடிச்ச கயவர் கூட்டம் தான் அந்த கூட்டம். நம்ம எந்த கோயிலையும் இடிக்க மாட்டோம். இந்துக்களா உங்கள் நம்பிக்கையை நாங்கள் தலையிட மாட்டோம். 6 வேளையும் நீங்கள் உங்களுடைய இந்து கோயில்களில் 6 வேளை பூஜை சிறப்பாக நடக்க வேண்டும், யாரும் தடை செய்யக்கூடாது. இதுதான் நம்முடைய கொள்கை. இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல் தொழுகையில அவங்களுடைய பிரார்த்தனைகள் ஒழுக்கமாக நடக்கணும், அவங்களை யாரும் குறுக்கிடக்கூடாது. திருச்சபையில சர்ச்சில் அவங்களுடைய ஆராதனைகள் ஒழுக்கமாக நடக்கணும், அவங்களும் யாரும் கொடுக்கக்கூடாது. எங்களை போன்ற பகுத்தறிவாதிகள் ஏன் கடவுள் இல்லை, ஏன் கடவுள் மறுப்பு அப்படின்னு சொல்றதுக்கு நாங்கள் பேசுறதுக்கு எங்களை அனுமதிக்கணும். இதான் திராவிட மாடல். அனைவருக்கும் அனைத்து கருத்துரிமை உண்டு. இதில் எது சரியோ, பெரியார் சொன்ன மாதிரி நான் சொன்னது அப்படின்னு ஏற்றுக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
எது சரியா உன் மனதுக்கு பட்டதை செய். அதான் ஐயா சொல்கிறேன், எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள். இப்போ நாங்கள் அதுதான் சொல்கிறோம், tirupati க்கு போ, இந்த அப்படி பண்ணியிருக்கேன். ராமர் கோயில் கட்டிட்டு என்ன பண்ணுறான், அங்கே கற்பழிச்சுக்கிட்டு இருக்கேன். நேரத்துக்கு அங்கே வேலை பார்க்குற ஒரு மாணவியை பார்ட் டைமாக வேலை பார்க்குற பிள்ளைய 5 பேர் ராமர் கோயிலில் வேலை பார்க்குறவங்க கூட்டு பாலியல் பண்ணியிருக்கான் உத்தரப்பிரதேசத்தில் இத்தனைக்கும். அதனால் கடவுளின் பெயரால் வாக்கு வங்கிகளை சேர்ப்பதற்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக ஒரே கோயில் ராமர் கோயிலை உருவாக்குவதற்காக இந்த சதி வேலையில் ஈடுபட்டது பாஜக என்கின்ற குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறேன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தும் tirupati தேவஸ்தானம் குறித்தும் ஹெச் ராஜாவினுடைய இந்துத்துவ அரசியல் குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.